இப்போ தமிழ் சினிமால சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்க சினிமா நியூஸை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா good bad ugly படம். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. ரெண்டு விதமான கருத்தை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. பாதி பேர் வந்துட்டு இதெல்லாம் ஒரு படமா, படத்துல ஃபுல்லா வந்துட்டு பழைய படம் வச்சுதான் ஓட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாலும், இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு இது ஃபேன்ஸுக்கான படம் அப்படின்னு ரெண்டு பேரும் விதமான கருத்தை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ என்னன்னா இந்த படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன பண்றாருன்னா பார்ட் 2 வந்துட்டு எடுக்க போறதா வந்துட்டு ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த படம் வந்துட்டு கண்டிப்பா அஜித் அவருடைய 64வது ஒரு படமா இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த good bad ugly படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா வந்துட்டு இளையராஜா அவருடைய பாடல்கள் தான் பயன்படுத்தியிருந்தாங்க. அதனால ஒரு இஷ்யூலாம் வந்துச்சு. ஸோ இளையராஜா அவர்கிட்ட இருந்து நோட்டீஸ்லாம் வந்துச்சு. அது பெரிய ஒரு கலவரமே ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதை பத்தி வந்துட்டு பிரேம்ஜி அவங்க கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ good bad ugly படம் வந்து பாத்தீங்கன்னா ஓடினதுக்கான காரணமே அந்த படத்துல இருக்க இளையராஜாவோட பாடல்கள் தான் அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படிலாம் ஒன்னும் இல்ல, இந்த படம் ஓடுறதுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்துட்டு அஜித் அவருடைய நடிப்பும் அஜித் அவருடைய அந்த மாசம் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா அவருடைய தம்பியான கங்கை அமரன் அவருடைய இரண்டாவது மகன். ஸோ அப்படி அதனால இவரே இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு அப்படின்றதுனால ஸோ அந்த படக்குழுவினரும் சரி அந்த ரசிகர்களும் சரி ரொம்ப ஜாலியா இருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்துட்டு 170 கோடி வசூலிச்சு சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த படம் ஓடிடியில எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் ஓடிடியில வருது. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ரெட்ரோ மூவி. ஸோ அந்த மூவியோட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா Vijay கிட்ட ஒரு 5 பட கதையை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா Vijay அவர்கள் அந்த 5 படத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஹெச் வினோத் அவருடைய படமான ஜனநாயகன் படத்துல வந்து அவர் கமிட் ஆகியிருக்காரு. ஸோ அந்த 5 படத்துல இல்லாத கதையா வந்துட்டு இந்த ஜனநாயகன் படத்துல இருக்கு அப்படின்னு எல்லாரையும் வந்துட்டு கேட்க வைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து பயங்கர ஒரு எதிர்பார்ப்போட இருக்கு. ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த படம் வந்துட்டு Vijay அவருடைய கடைசி படமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம அதோட ஷூட்டிங்லாம் வந்துட்டு இப்பதான் கொடைக்கானல்ல முடிச்சிருக்காங்க. ஸோ இப்ப வேற வந்துட்டு கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, என்னோட 5 படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. அப்படி இந்த படத்துல என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னும் எதிர்பார்ப்பு வந்து அதிகப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட நாயகி பூஜா ஹெக்டே அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்துட்டு ரெட்ரோ படம் அவங்களுக்கு ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாம காஞ்சனா 4 படத்துலயும் அவங்க கமிட் ஆயிருக்காங்க. ஹிந்தில கூட ஒரு படம் பண்ண போறாங்க, கன்னடத்துலயும் ஒரு படத்தை பண்ண போறாங்க. சோ இப்போ தமிழ் சினிமாலேயே வந்துட்டு பயங்கரமா பிஸியா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூஜா ஹெக்டே தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறமா இந்த படத்துல கனிமா அந்த சாங் ரிலீஸ் ஆனப்போவே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் சும்மா தெறிக்க விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த பாடல் வந்துட்டு இன்னமும் ட்ரெண்டிங்ல இருக்கு. இன்னமும் நிறைய பேர் அதுக்கு ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பாட்டை வந்துட்டு வைப் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சோ இந்த பாட்டை பத்தி santhosh narayanan அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாட்டை நான் எங்க இருந்து இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தேன் அப்படின்னா டிஆர் கிட்ட தான் எடுத்தேன், என்னாச மைதிலியே. சோ இந்த பாட்டு மூலமா தான் வந்துட்டு எனக்கு கனிமா சாங்கே வந்துட்டு எனக்கு தோணுச்சு அப்படின்னு santhosh narayanan அவர்கள் ஒரு இன்டர்வியூல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த ரெட்ரோ மூவியோட அந்த ப்ரொமோஷன்ல வந்துட்டு சூர்யா அவருடைய அப்பாவான சிவகுமார் அவர்கள் வந்து சிக்ஸ் பேக்கை பத்தி பேசியிருந்தாங்க, பயங்கர வைரல் ஆச்சு. சோ அந்த நியூஸை வந்துட்டு அவர் சொன்னதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சர்ச்சைக்குள்ளாச்சு. ஏன் அப்படின்னா சூர்யா மட்டும் தான் சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்களா, அருண் Vijay, விக்ரம் சொல்லிட்டு நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதுல வேற விஷால் அவர்கள் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, 2007 அப்போ ரிலீஸ் ஆன பொல்லாதவன் படத்துல தனுஷ் அவர்கள் வந்துட்டு சிக்ஸ் பேக் வச்சுட்டாங்க. 2008ல தான் வந்துட்டு வாரணமாயிரம் படம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அடுத்து வந்த படத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நானும் சிக்ஸ் பேக் வச்சிருக்கேன் அப்படின்னு விஷால் அவர்கள் ஒரு பதிவு வந்துட்டு சொல்லியிருக்காரு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எந்த ஹீரோவோட சிக்ஸ் பேக் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன Sachin movie. So Sachin movie release ஆன உடனே எல்லாருமே Vijay அவருடைய ஃபேன்ஸ் ஆன எல்லாருமே வந்துட்டு தியேட்டர்ல போய் அது ஒரு கான்செர்ட் மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. படம் வந்துட்டு பார்த்துட்டு நிறைய பேர் ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டு அந்த படத்தை இன்னமும் பயங்கரமா ஹைப் பண்ணி அது ஒரு நல்ல ஒரு வசூலிச்சுன்னே சொல்லலாம். பயங்கரமான வசூல் அது. 15 கோடிக்கும் மேல வந்துட்டு அந்த படம் வசூலிச்சுன்னு சொல்றாங்க. பட் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த கில்லி படம் வந்து பாத்தீங்கன்னா 35 கோடி வந்துட்டு வசூலிச்சுச்சான். சோ இவ்வளவு நல்லா வசூலிச்ச இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல வந்துட்டு ஜெனிலியா அவங்களுக்கு ஃப்ரெண்டா வந்தவங்க கூட வந்துட்டு ட்ரெண்ட் ஆனாங்க. ரீசெண்டா அவங்களும் அதை பத்தின ஒரு வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தாங்க. இப்போ இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் Vijay அவருடைய அப்பாவான SA Chandrasekhar அவர் வந்துட்டு அவரோட ஒய்ஃபுக்கு வந்துட்டு BMW அந்த காரை வந்துட்டு பரிசளிச்சிருக்காரு. அதை பரிசளிச்சுட்டு என்னன்னு ஒரு கேப்ஷன் கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, லவ் ஆஃப் my life அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கேப்ஷன் கொடுத்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்துட்டு அவங்க கிஃப்ட் பண்ணிருக்காரு. ஸோ இந்த நியூஸ் வந்துட்டு இன்ஸ்டால கொஞ்சம் ட்ரெண்டிங்ல இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் பயங்கரமா பிஸியா இருக்காங்கன்றதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி அவங்க கூட படம் பண்றாங்க, இன்னொரு வேற ஒரு படம் பண்றாங்க. இதுக்கு நடுவில் வந்துட்டு வாடி வாசல்லையே வந்துட்டு பயங்கரமா பிஸியா இருக்காங்க. ஸோ இந்த வெற்றிமாறன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடசென்னை 2 இந்த படம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு யாரும் வந்துட்டு எடுக்க போறது இல்ல, அந்த படம் வந்து டிராப் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமே வந்து வடசென்னை 1 மட்டும் தான் இருக்க போகுது, வடசென்னை 2லாம் இருக்க போகுது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வெற்றிமாறன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாடிவாசல் படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா கையோட வந்துட்டு வடசென்னை பார்ட் 2 அந்த படத்தை வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்துட்டு ஒரு இன்டர்வியூல அவர் கொடுத்திருக்காரு. ஸோ ரீசெண்டா வந்துட்டு சுந்தர்சி அவருடைய படமான கேங்கர்ஸ் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மதகஜ ராஜா இந்த படம் வந்துட்டு 12 வருஷத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆகி மக்களால பயங்கரமா கொண்டாடப்பட்டுச்சு. கதை அந்த அளவுக்கு இல்லைனாலுமே அந்த படத்தோட ப்ரொமோஷன் அப்போ விஷால் அவர்கள் ரொம்ப அந்த கை நடுக்கத்தோட ரொம்ப வீக்னஸா வந்தோடனே இப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்றதுக்காகவே பாதி பேர் வந்துட்டு அந்த மதகஜ ராஜா படத்தை போய் பார்க்க போனாங்க இல்லையா? இப்ப அந்த படத்துல இன்னொரு இஷ்யூவும் வந்திருக்கு. என்னதான் ரிலீஸ் ஆகி அந்த படத்தை வந்து வசூலை கூட்டிட்டாலும் இந்த படத்தோட அந்த உரிமை வந்துட்டு ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. யார்கிட்ட தான் அந்த உரிமை இருக்கு அப்படின்றதுனால அதை வந்துட்டு ஓடிடில ரிலீஸ் பண்ணாம இன்னுமே வந்துட்டு அதை ஹோல்டுல வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அந்த ஓடிடில ரிலீஸ் ஆகுறது இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறமா இப்ப ரீசெண்டா ட்ரெண்டிங்ல இருந்தாங்க சமந்தா. எதனால அப்படின்னா அவங்க வந்துட்டு மேடை ஏறினாலே அழுதுடுறாங்க, இப்பெல்லாம் சமந்தா வந்துட்டு பயங்கர வீக்னஸோட இருக்காங்க அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்டாங்க. அதுக்கு சமந்தா அவங்க வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, நான் வந்துட்டு வீக்னஸ் எல்லாம் இல்ல, I'm very strong girl, but எனக்கு இந்த மாதிரி மேடை ஏறும் போது அங்க இருக்க வெளிச்சத்தினால கண்ணு கூசி எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வருதே தவிர்த்து நான் வந்துட்டு எமோஷனல்லாம் ஆக மாட்டேன், இனிமே வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு சமந்தா மேடை ஏறி அழுகுறாங்க, சமந்தா வீக்னஸா இருக்காங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் அந்த மாதிரி அழுமூஞ்சி ஹீரோயின் இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. பட் இவங்க இந்த மாதிரி வீடியோ போறதுக்கான ரீசனே வந்து பாத்தீங்கன்னா சுதா கொங்கரா இவங்களா இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் வருது. ஏன் அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சமந்தாவை எனக்கு பல வருடங்களா எனக்கு தெரியும், அவங்க வந்துட்டு அழும்போது எனக்கும் அழுக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுதா கொங்கரா இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இறுதி சுற்று இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தவங்க. ஸோ இந்த இவ்வளவு பெரிய டேரக்டர் வந்துட்டு சொன்னதுக்கு அப்புறமா தான் சமந்தா அவங்க இந்த ஒரு வீடியோவே போட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா போய்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஓகே மக்களே, இன்னைக்கு சுவாரஸ்யமான நிறைய தகவலை பார்த்தோம். இதே மாதிரியான அடுத்தடுத்த சினிமா நியூஸுக்காக thiraikural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.